மகாராஜனாய் வாழ்ந்துரு.
வணக்கம்.
யார் நமக்கு விளக்க புரியுதா?
பைத்தாம்பாடி சீனிவாசம்.
ஓ,
உங்க பேர் கஜேந்திரன், அதான் தெரியாது.
என்ன தெரியும் உனக்கு? ஒருத்தர் தெரியும் உனக்கு?
மொத்தம் உனக்கு என்ன தெரியும்? ஓ தாலி ஓ
அதான் யாருக்கும் தெரியாது, அதான் எல்லாருக்கும் தெரியும்.
தம்பி, பல்வேறு வளங்கள் ஒருங்கி அமர்ந்திருக்கக்கூடிய நாடு என்னுடைய நாடு அதுதான் காசி நகரம்.
ஓ ஒரியார் காசிமா நகரம்
அதுதான் சொல்லுவாங்க, காஞ்சியிலே பிறக்க வேண்டும்.
பிறக்க வேண்டும்.
ஒரு மனிதனாய் பிறந்து விட்டோமே ஆனால் புண்ணிய பூமி எங்க பிறக்கணும்னா பிறந்தால் காஞ்சிய மதியிலே பிறக்க வேண்டுமா?
ஆனால் ஆஹா ஓஹோ
காஞ்சியிலே பிறக்க வேண்டும்.
பிறக்க வேண்டும்.
நமக்கு எல்லாம் கடைசி காலத்துல போய் இறக்கும் போது சிரிச்சுக்கிட்டே இருக்காதீங்கப்பா, அது பொருத்தப்படாது.
ஆமா
கொஞ்ச நேரம் அழுவானுங்க.
எப்பா, காசியிலே இறக்க வேண்டும்.
ஓ பிறக்க வேண்டும்.
கடைசி காலத்துல நான் மனிதனாய் பிறந்து வளர்ந்து கடைசி காலத்துல இந்த ஜனனம் கட்டையில போகும்போது எங்க போய் சேரணும்?
ஆமாம் ஆமாம் காசிக்கு போகணும் இல்லையா?
காசியில போய் இறக்கணுமா? நாமெல்லாம் அங்க போய் சாவறது கிடையாது. இந்த ஜனனம் புண்ணியமான ஜனனமா இருந்தா அந்த இடத்துல போய் இறக்கும்.
கண்டிப்பா. ஆமாம்.
போய் மருந்து குயிட்டு சாவறது இல்ல, தனக்கு தானா வரணும் மரணம்.
அப்படி
யாரு
பின்ன என்ன, நீ போய் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கி போய் வாயில விட்டு சாவு போ.
தம்பி காரணம் என்ன?
ஓ ஏ ஆமாம்
அப்படி பல்வேறு வரங்கள் பொறுக்க இருக்கக்கூடிய நாடு என்னுடைய நாடு காசி மாநகரம்.
ஆரோ ஆசிரம நகரம்.
காசி மாநகரத்தை தகர்த்தோடு நீதியோடும் நெறியோடும் பரிபாலனம் செய்து வரக்கூடிய எமது தந்தை நாமதேயமோ காசி மகாராஜன்.
ஏ ஆஹா ஆமாம் ஏழையோடு பெரியாரோ ராமதேவோ ஆசிரம ராஜன் ராஜனுக்கு ஏ ராமதேவோ
காசி மகாராஜனுக்கு பிள்ளையாக பிறந்த என்னுடைய நாமதேயமோ அழகிலே சிறந்து விளங்கி வரக்கூடிய சுந்தரம் சுந்தரம் சுந்தரம்.
ஏ ஆ சுந்தரமாக ராஜனுக்கு.
சுந்தரம் என்றால் என்ன?
ஓ
சுந்தரம் என்றால் என்ன?
அழகு அழகு.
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 ஆமா சுந்தரம்.
அழகு என்றால் சுந்தரம். அப்படி காரணம் என்னன்னா, அழகிலே சிறந்து இந்த காசிமா நகரை நான் மாறன் வடிவை ஒத்த மங்கைய அறிங்கிட சங்கீத முழங்கிட இந்த பார்வோர் புகழ் படைத்த மேலன் மேலன்.
ஏ ஆஹா ஆமாம்.
ஏன் மாறன் மங்கைய அறிங்கிட சங்கீத முழங்கிட பார்வோர் புகழ் படைத்த மேலன் மேலன் பார்வோர். தம்பி, அப்படி காசிமா நகருக்கு காசிமா நகரத்திலேயே காசி மன்னனுக்கு பிள்ளையாக பிறந்த காலத்திலேயே இந்த சுந்தரம் வருகின்ற அளவிலேயே எம்முடைய நாட்டு மாணவர்கள் எல்லாம் வருகின்ற அளவிலேயே நம்முடைய மன்னர் வந்து விட்டாரோ, சுந்தரம் வந்து விட்டாரோ அப்படி என்று எனக்கு தாரை தட்டா முழங்க தனவான் இவனோ என்று தனவான் இவனோ என்று.
ஓ ஆமாம். ஏ காலத்து ஆஹா ஏ ஆமாம் வந்து விட்டார் என்று. ஆஹா ஏ
அப்பா, அழகிலே சிறந்து விளங்கி வரக்கூடிய சுந்தரம் வந்து விட்டாரே.
ஓ ஏ ஆமாம்.
அப்படி நான் பிறந்த காலத்திலேயே எனக்கு தானவர் வானவர் காண ஒழித்திட, தானவர் வானவர் காண ஒழித்திட, தானவர் மானசிகமல மன்னவன் யாரா?
காலத்திலே
தம்பி, அப்படி நான் பிறந்த காலத்திலேயே ஆனா எங்க அப்பா இருக்காரு.
ஏய். ஆமா. ஏய். யாரு பைத்தாமரி சீனிவாசா?
அப்பான்னு கூட சொல்லக்கூடாதா?
யா.
எங்க அப்பா இருக்கிறானே.
ஆ.
யாரு?
உங்க அப்பா இருக்கிறாரு.
அவரு அந்த ஆளுக்கு சுத்தமா புத்தி கிடையாது.
என்ன
உங்க அப்பனுக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்லை.
பாருப்பா, கதையுடைய சாராம்சம் அம்பாளை பற்றி பேசுவேன் என்று யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம்.
ஏய். ஆமா. ம்.
ஏன்னா கதையுடைய சாராம்சம் பேசினாதான் அது இனிக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
பிறகு எப்படி பேசி எப்படி மனம் திருந்தி
பேசுறது பேசல. காலையில அந்த ஊர்ல அம்மாவும் பண்ற மாதிரி பாரு.
ஏம்பா
ஏய், நீ என்ன பண்ணாலும் அம்பாவும் கொடுப்பாங்கடா.
கொடுத்துருவாங்களா?
ஏன்னா அம்பாளை பற்றி தவறாக பேசுவதற்கு உள்ளன்பு காரணம் என்னன்னா, மனதிலே அம்பாளை பற்றி நல்ல அன்பு உண்டு.
சரி விடு. ஆ. ஆமா.
அப்படி இருந்த போதும் நாடகத்துடைய சாராம்சத்துக்கு பேசிதான் ஆகணும்.
ஏய். கண்டிப்பா.
அப்படி இருந்தாலும் தம்பி யாரும் தவறா எடுத்துக்காதீங்க, மன்னிக்கணும்.
ஆ. ஓ. ஆமா.
அப்படி இருந்த போதும் ஏய், எங்க அப்பனுக்கு சுத்தமா புத்தி இல்ல தம்பி.
ஆ. ஓ. ஆமா, அப்பனுக்கு புத்தி இல்லை.
ஏய்,
காசி மன்னா இருக்கானே
ஏன் ஏன்?
சீனிவாசனை சொல்லலடா, காசி மன்னனை சொல்றாரு.
ஆ. ஓஹோ.
தம்பி.
ஏய்.
எங்க அப்பா என்ன பண்றான்?
என்ன செய்யா?
எல்லா சொத்தையும் வீணாக்கி என்னுடைய காசிமா நகரத்திலேயே பணத்தை எல்லாம் எடுத்து எடுத்து இருக்கக்கூடிய கோயிலு கோலம் அந்த பணத்தை எடுத்து எங்க பார்த்தாலும் சிவாலயங்கள், ஆமா ஆலயம் கட்டுவது.
ஆ. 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 ஆமா. ஆ. ஆலயம் கட்டுறாரா? ஏய்.
இப்படியா என்னுடைய காசி தேசத்திலேயே என்னுடைய பணத்தை எல்லாம் வீணடிச்சிட்டான்.
ஆஹா. தேசத்துல ஐயோ ஐயோ.
ஆமாம்பா.
ஆ ஆ.
அது மட்டுமல்ல, எங்கு பார்த்தாலும் காசிமா நகரத்திலேயே ஏரிகளும் குளங்களும் எல்லாத்தையும் எடுத்து எங்களுடைய நாட்டு காசி தேசத்தில் உள்ள பணத்தை எல்லாம் எடுத்து குளத்தை வெட்டுவதும்.
ஆ. ஆமா. ஆ. ஏரிகள் குளங்களும் ஆ. ஆ. ஆமா. செலவு செய்யறாரா?
ஆமா.
ஆ. ஆ.
யார் வீட்டு பணம் தம்பி?
பூரா எல்லாம் உங்க வீட்டு பணமா?
ஆமா. அது மட்டுமா?
அம்மா அம்மா லைட் எரியுது எல்லாம் எனமாவா எரியுது?
என்ன பின்ன?
இதுக்கெல்லாம் யானை கொஞ்சம் யாரு காசு கொடுக்க சொன்னது? அவர் வேலை, அவர் வேலை.
ஆமாம்பா.
ஆ.
ஏய், அப்படியாக இருந்து வந்த காலத்திலேயே எல்லா பணங்களையும் வீணாக்குவது.
ஆ. ஏ. ஆமா. ஆ.
அது மட்டுமல்ல, எம்முடைய காசி தேசத்திலேயே எங்கு பார்த்தாலும் பள்ளிக்கூடங்கள், கல்வி கலாச்சாரங்கள் எல்லாத்தையும் கட்டுறது.
ஆஹா. ஆமாம். ஆ. பள்ளிக்கூடமா இருக்கு. ஆ.
அது மட்டுமல்ல, வரப்போறவருக்கு எல்லாம் வர என்னன்னா எம்முடைய பணத்தை எடுத்து சாதத்தை வடிச்சு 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 கொட்டுறது.
ஆ. ஆஹா. ம். ஆமாம். நாங்கள் 25 மூட்டை எடுத்துமா கொடுத்தங்க நாங்கள்.
ஆமாம்பா.
விஜயகாந்த் வீட்டுல ஆடு பெரிய மாதிரி எரிஞ்சிருந்தா என்னடா ஆகும்?
அது மாதிரி போய் கிடக்குது.
அப்புறம் என்ன?
ஆனா தம்பி, எங்க அப்பனை மாதிரி நான் தப்பு செய்யக்கூடாது.
ம். ஆ.
ஆனா நான் என்ன பண்ண போறேன், இந்த நேரத்திலேயே மரத்திற்கு மரம் வேறு, மரத்திற்கு மரம் வேறு, தெரு தெரு மூலையெல்லாம் மண்ணல்ல அச்சுதா, கரு கல்லல்ல சாமி அச்சுதா, பசு பொண்ணெல்ல சாமியா அச்சுதா.
ஆஹா. ஏ.